ஹம்.
என்னது பெருமூச்சு வலுவா இருக்கு?
வேண்டாத பொண்டாட்டி கைப்பட்டாலும் குத்தம், கால் பட்டாலும் குத்தம்.
ஏன் நான் என்ன பண்ணேன்? நான் ஏதாவது சண்டை பிடிச்சேனா இல்லை திட்டினேனா? ஏன் இந்த இழுவை?
அட ஏங்க நீங்கள் வேற, பழமொழியை சொன்னேன், இதுக்கு இங்கிலீஷில் என்னன்னு உங்ககிட்ட கேட்க வந்தேன்.
அது நேரடியாக கேட்க வேண்டியது தானே? சரி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி hi friends, welcome to English அரட்டை.
Hi friends, welcome to English அரட்டை. எங்க சொல்லுங்க பாப்போம்.
When love is thin, faults are thick.
When love is thin, faults, F A U L D S, are thick.
Hmm thick.
ம்
அதாவது அன்பு வந்து கம்மியாக இருக்கும்போது எல்லா எல்லா தப்பும் பெருசு பெருசாக தெரியுமா?
பெருசு பெருசாக தெரியுமா?
அதான் when love is thin, faults are thick.
நல்லது.
ம்
சரி, இதே மாதிரி இன்னும் சிலதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், சொல்கிறீங்களா ஒன்று ஒன்றா?
ஷியோர்.
ம் சுருங்க சொல்லி விளங்க வைக்கிறது.
சுருங்க சொல்லி விளங்க வைக்கிறது.
ம்
இதுக்கு வந்து ஈக்குவலண்டான ஃப்ரேஸ் அப்படின்னா brevity is a soul of wit.
Brevity is a soul of wit. ம் ம் ம்
Wit அப்படின்னா வார்த்தை ஜாலம், அதாவது ரொம்ப கிளவராகவும் நகைச்சுவை உணர்வோடும் வந்து பேசுகிற அந்த ஒரு திறன் இருக்கு இல்லையா, அதுதான் விட் அப்படின்றது.
ம் ம் ம்
பிரெவிட்டி அப்படின்னா சுருங்க சொல்லி பொருள் விளங்க வைக்கிறது, ரத்தன சுருக்கமாக பேசுறது.
ரத்தன சுருக்கமா.
So brevity is a soul of wit அப்படின்னா நீ எந்த அளவுக்கு உன்னுடைய வார்த்தை ஜாலத்துல கம்மியான வார்த்தைகளை பயன்படுத்துறியோ அந்த அளவுக்கு சுவாரஸ்யத்தக்கதா இருக்கும்.
ம் நம்ம நடிகர் நாகேஷ் மாதிரி
ஆ நாகேஷ் வந்து ரொம்ப ரத்தன சுருக்கமாக சொல்லுவார், ஆனால் அந்த அதில் வந்து அவ்வளோ ஒரு ஹியூமரஸ் பஞ்ச் இருக்கும்.
பஞ்ச் இருக்கும்.
ம் ம்
எக்ஸாக்ட்லி. அடுத்தது, கை கெட்டினது வாய் கெட்டல.
கை கெட்டினது வாய் கெட்டல.
ம்
There is many slip between the cup and the lip.
Vivek sir dialogue சொல்ற மாதிரியே சொல்றீங்க.
ஆமா, இதுதான் அது. ம்
அடுத்தது, கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைக்காத.
ம் அதாவது do not rob Peter to pay Paul.
ம் Okay okay fine.
ம்
எலி வளையானாலும் தனி வலை வேணும்.
East or west, home is best.
Correct தான்.
ம்
எங்க சுத்தினாலும் நம்ம வீடு நம்ம வீடு தான். Home home sweet home.
நம்ம வீடு home sweet home. ம்
அடுத்தது, யானைக்கும் அடிசறுக்கும்.
யானைக்கும் மடிசருக்கும்.
ம்
இங்கிலீஷ்ல இதுக்கு even Homer sometimes nods.
Even Homer sometimes nods. இவர் ஹோமர் அப்படின்றவர் கிரீக்க கவிஞர் தானே?
ஆமா, the Iliad and the Odyssey அதை வந்து எழுதினவர் வந்து ஹோமர் தான்.
ஆ ஆ ஆ Okay
Fourteen century Greek poet.
okay. இப்போ அவருக்கும் இந்த பழமொழிக்கும் என்ன சம்பந்தம்?
என்ன சம்பந்தம் அப்படின்னா, அதாவது அவர் ஒரு பெரிய கவிஞர், அதாவது ஒரு பெரிய எக்ஸ்பர்ட், அவர் லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட் அப்படி.
ஆ ம் ம்
அவர் அதாவது இதுக்கு வந்து ரெண்டு விளக்கங்கள் சொல்றாங்க, ஏன் இந்த ப்ராவர்ப், அதாவது இந்த ஃப்ரேஸ் வந்து ஆரிஜினேட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. சரி.
அவ்வளோ பெரிய கவிஞர் கூட சம்டைம்ஸ் வந்து தவறு பண்ணுவாராம்.
ஆ. சரி.
இது ஒரு அர்த்தத்துல சொல்றாங்க.
ஆ.
இன்னொன்று வந்து பார்த்த அப்படின்னா நாட்ஸ்ன்றது இந்த இடத்துல வந்து அப்படியே தூங்கி வழியிறது,
ஓஹோ! ஆ, சரி சரி, ஓகே.
அதாவது ஹெட் டவுன்வர்ட்ஸ்,
ஸ்கூல்ல பிள்ளைங்க டங்குன்னு இப்படி விழுமே.
டம்னு அப்படி விழுறாங்கல்ல, அதுதான் வந்து even Homer sometimes nods.
ம். Okay okay, சூப்பருங்க.
ம்
அடுத்தது வந்து அரசன் எவ்வழியோ குடிகள் அவ்வழி, அதாவது மக்கள் அவ்வழி.
அது வந்து as is the king so are the subjects.
ம்.
இந்த இடத்துல சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னா மக்கள்.
ம். மக்கள். ஓகே ஓகே.
ம் ம்
அடுத்தது வந்து மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
ம்.
வாக்ஸ் பாப்புலை வாக்ஸ் டேய்.
ம்.
இது வந்து இது இது வந்து ஆக்சுவலி லாட்டின் ஃப்ரேஸ் இது.
இது இங்கிலீஷ் மாதிரி இல்லையே. சரி.
ஓகேவா?
ஆ.
வாக்ஸ் பாப்புலை வாக்ஸ் டேய் அப்படின்னா மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
சரி, அப்ப இது இங்கிலீஷ்ல?
அதே தான், the voice of the people is a voice of God.
Ah, okay okay okay. அடுத்ததுங்க, அக்கம் பக்கம் பார்த்து பேசுன்னு நம்ம சொல்லுவோம்.
ம் அக்கம் பக்கம் பார்த்து பேசு. இதுக்கு வந்து இங்கிலீஷ்ல வந்து வால்ஸ் have years, அதாவது செவுத்துக்கும் காது உண்டு.
ம். ம்.
அதாவது யாரும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு பேசுவோம், ஆனால் வந்து நம்மளோட சீக்ரெட்ஸ் எல்லாம் வந்து ரிவீல் ஆகிடும்.
ரிவீல் ஆயிடும்.
ம்
அம்மா சொல்ல கேட்டு கேட்டிருக்கேன் நான்.
ம்
என்னன்னா, பக் பகல்ல பக்கம் பார்த்து பேசு, ராத்திரில அதானு பேசாத அப்படின்வாங்க.
<laughs> ஆ ம் ம் ம்
ஓகேவா? நல்லது. இதெல்லாம் தான் நான் எடுத்து வச்சிருந்தது. இன்னொன்னு, நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, கவனிச்சிங்களா?
என்ன டவுட் தெரியலையே.
நம்ம வந்து சாதாரணமாக வந்து பேச்சில் சொல்லுவோம், உனக்கு என்னப்பா, உனக்கு வந்து வசதியான உன் மாமா இருக்காரு, உனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசி கேட்டிருப்போம்ல.
ஓ, அந்த மாதிரி. அதாவது உனக்கு என்னப்பா, உனக்கு என்னம்மா, அந்த மாதிரி.
ஆ ஆ ஆ
அதுக்கு வந்து இங்கிலீஷ்ல வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்கு.
என்ன என்ன?
ஒன்று வந்து நான் ஸ்டாண்டர்ட்.
ஓகே.
இந்த இப்போ நான் சொல்ல போறது இது வந்து டிக்ஷனரியில் இல்லை.
ம்.
Must be nice.
Ah, okay. ஆ.
ஓகேவா? இன்னும் ஒன்று ஸ்டாண்டர்ட் எக்ஸ்பிரஷன். இது வந்து நீ டிக்ஷனரிஸை பார்க்கலாம்.
ம். ம்.
Some people have all the luck.
Some people have all the luck. Very good.
அதாவது ஒரு நல்ல விஷயத்தை பத்தி ஒருத்தவங்க சொல்றாங்க, அதை கேட்ட உடனே மனசு ஆதங்கப்பட்டு ஐயோ இவங்களுக்கு கிடைச்சிருச்சே நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்னு ஒரு சின்ன வயித்தெரிச்சலோட அந்த ஏக்கத்தை வந்து வெளிப்படுத்துற எக்ஸ்பிரஷன்ஸ் தான் இதெல்லாம்.
ஆ. ம். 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 ம்.
இந்த மஸ்ட் பி நைஸ் வந்து ரெண்டு விதமா யூஸ் பண்ணலாம். ஒன்று பாசிட்டிவாகவும் யூஸ் பண்ணலாம், நெகட்டிவாகவும் யூஸ் பண்ணலாம்.
ம்.
Ultimately tone matters and situation matters.
ம். Okay. So இப்போ நீங்கள் அந்த ஸ்டாண்டர்ட் எக்ஸ்பிரஷன் சொன்னீங்க இல்லையா, ஆக்சுவலி அதை வச்சு அதை வச்சு தான் நான் வந்து இங்கிலீஷ் சென்டென்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கேன்.
ம் ம் ஓகே.
அவங்களுக்கு வந்து என்னன்னா, இதை பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை பற்றி தான் இப்போ வந்து சொல்லியிருக்கேன்.
ம் ஷியோர் ஷியோர்.
அவங்க கேட்டதுக்கு நான் இங்கிலீஷில் ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கேன். நான் சொல்கிறேன், கரெக்டானு பாருங்கள்.
ஆ ஆ ம்
ஓகேவா?
ஃபர்ஸ்ட் ஒன் அவங்க கேட்டது, உனக்கு என்னம்மா, உனக்கு வசதியான மாமா இருக்காங்க, உனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்றது தான் First one.
ம். ம்.
அதுக்கு என்னன்னா, you've got a rich uncle backing you, so you have nothing to worry about.
ம். ம்.
Some people have all the luck.
ம். கரெக்ட், கரெக்டாக இருக்கு.
கரெக்டா இருக்கா?
ஆ.
ரெண்டாவது, உனக்கு என்னப்பா, நீ நல்லா படிச்சிருக்க, உன் அளவுக்கு நான் படிக்கல.
ம். ம்.
ஓகேவா? இதுதான் அவங்க சொன்ன ரெண்டாவது சுச்சுவேஷன்.
Okay okay. ஆ ஓகே.
இதுக்கு என்ன வந்து ரெடி பண்ணியிருக்கேன்னா, you are well educated while I couldn't study as much.
ஆ. ம். ம்.
Some people have all the luck.
Excellent excellent. ஆ.
ஓகேவா?
ம்.
மூணாவது சுச்சுவேஷன் சொல்லியிருக்காங்க, உனக்கு என்னம்மா, நீ நல்லா சம்பாதிக்கிற.
ம். ம். ம்.
ஓகேவா? இதுக்கு என்ன அப்படின்னா, you've got a good income. Some people have all the luck.
ம். சூப்பர் சூப்பர் சூப்பர், எக்ஸலண்ட்.
இது மூணு தான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். கரெக்டா இருக்கா?
உண்மையிலே எக்ஸலண்டா இருக்கு. ம்.
சூப்பர்.
சூப்பர். ம்.
இதே மாதிரி வேற இன்னும் சில விஷயங்களை எடுத்து வச்சுட்டு நம்ம நண்பர்களை வந்து சந்திப்போம்.
ம்.
அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.